நண்பர்களே, தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி OLDELANDIA UMBELATA tie ரூட்டுன்னு சொல்லுவாங்க, இம்பூரல் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இம்பூரல் செடி. இதிலேயே ஒரு சில வகைகள், இதை விட இலைகள் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், பூக்கள் கொஞ்சம் பெருசாகவும் நிலத்தடியில் பார்க்கலாம் நீங்கள் தரிசு நிலங்களில். இது மழை காலத்தில் அதிகமாக எல்லா இடங்களையும் பார்க்கக்கூடியது இம்பூரல் செடி. இப்போ நீங்கள் இது பார்க்குறது தரிசுகளில் பார்க்கக்கூடிய கொஞ்சம் பெரிய இலைகள் கொண்ட செடி. இது வந்து கொஞ்சம் சிறு இலைகளை கொண்ட செடி. இது எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம், தரிசு நிலங்கள்லையும் பார்க்கலாம், வீட்டு பக்கத்தில் கல்களுக்கு இடைகளில் பார்க்கலாம், அதிக அளவில் இது பார்க்கலாம். இந்த செடிகளை சிறு சிறு இலைகளாக இருக்கும். ஒவ்வொரு சில இலையும் ஆப்போசிட் சைடில் ஒரு இலைக்கு இந்த பக்கம் இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் அதுக்கு ஆப்போசிட் சைடில் இன்னொரு இலை இருக்கும். சிறு இலைகளாக இருக்கும், சிறு சிறு பூக்களில் பூக்கக்கூடியது. பார்க்குறீங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான செடியாக இருக்கும். தண்டுகள் சிறு தண்டு, ரொம்ப சிறு செடி. இந்த செடியோட பேர் வந்து இம்பூரல்னு சொல்லுவாங்க, டைரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் சிறுவல்னு சொல்லி சொல்லுவாங்க. சாய் ரூட்டுன்னு கூட இதோட இன்னொரு பேர் இருக்குது. இம்பூரல் மாத்திரைன்னு சொல்லி கூட நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இந்த இம்பூரல் செடியோட இலை, பூ, தண்டு எல்லாத்துலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த இம்பூரல் செடியோட சமூலம், பூ, இலைகள், செடி முழுவதும் எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி அதோட ஒரு கால் கரண்டி அதிமதுரம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சு திணறலை இது சரி செய்யக்கூடியது. சுவாச பாதையில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. இருமலை சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இடைவிடாத இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர் இருமலாக இருக்கும், கொத்து இருமலாக இருக்கும், கக்குவான் இருமல் இருக்கும். அப்படிப்பட்ட எந்த ஒரு இருமலையும் இது சரி செய்யக்கூடியது. காச நோயாளிகள் இருமும் போது அவங்க எச்சி துப்பும் போது எச்சியோட ரத்தம் வெளியில் வரும், அதை சரி செய்யக்கூடியது. இடைவிடாத விக்கலை இது சரி செய்யக்கூடியது. அல்சரை இது சரி செய்யக்கூடியது. எலும்புரிக்கு நோய்க்கு இது ஒரு ரொம்ப நல்ல மருந்தாகும். நண்பர்களே, OLDELANDIA UMBELATA சிறுவல்னு சொல்லக்கூடிய இம்பூரல் செடியை இன்புறான்னு சொல்லுவாங்க. இந்த இம்பூரல் செடியோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 20 ml வரைக்கும் சாறு எடுத்து அதோட பால் சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்கள், அல்சரை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று வலியை இது போக்கக்கூடியது, வயிறு உப்பு சத்தை இது சரி செய்யக்கூடியது, நெஞ்சு எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு வாந்தியோட ரத்தம் வரும். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் மூலம் இருக்கும். பெண்களுக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்படும். நரம்பு சுற்று, நரம்பில் வீக்கம் ஏற்படுறது, நரம்பில் வலி ஏற்படுறது, அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏதாச்சும் சதைகளில் இறுக்கம் ஏற்படுறது, சதையில் ஏதாச்சும் ஒரு இடத்துல அடித்தா அந்த இடத்துல ரத்தம் கட்டிக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த இம்பூரலோட வேர் ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து அதை நீரிட்டு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால இந்த வாந்தியோட ரத்தம் வர்றது, ரத்த மூலத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படுற அதிக இரத்தப்போக்குக்கு, நரம்பு சுற்றுக்கு, நரம்பு வலிக்கு, தசையில் ஏற்படுற இறுக்கத்துக்கு எல்லாத்துக்கும் இது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இது ஆஸ்துமாவுக்கு ஒரு நல்ல மருந்து, சளியை கரைச்சி இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த இம்பூரல் செடி மழை காலங்களில் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், தரிசு நிலங்களில் பார்க்கலாம், வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். அந்த சின்ன செடியாக இருக்கும். அப்போ சேகரித்து வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக உபயோகப்படுத்தலாம். இந்த இம்பூரல் செடி பசுமையாக கிடைக்கும் போது அதை எடுத்து அதை அரைச்சி அந்த சாறை எடுத்து உள்ளங்கால் உள்ளங்கையில் பூசிட்டு வரனால உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல் சரியாகும். அதிகப்படியாக சர்க்கரை நோயாளிகளுக்கு உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல் ஏற்படும். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சாறை கையில் தடவிட்டு வரனால உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல் சரியாகும். நண்பர்களே, இம்பூரல் செடியோட வேர் ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 5லேருந்து 10 மிளகுகள் தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால தொடர் இருமல், இடைவிடாத இருமல், கக்குவான் இருமல், எப்படிப்பட்ட இருமலையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இம்பூரலோட வேரில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வேரை அரைச்சி அதோட பசும்பால் சேர்த்து குடிச்சிட்டு வர்றதுனால காசநோய் சொல்லிக்கிற டிபி நோயை சரி செய்யக்கூடியது. இந்த காச நோயாளிகளுக்கு சளியோட ரத்தம் வர்றதை இது சரி செய்யக்கூடியது. உடலில் எங்கே ரத்தம் வெளிப்பட்டாலும் அதை நிறுத்தக்கூடியது.
எச்சி துப்பும் போது நிறைய பேருக்கு ரத்தம் வரும், மூக்குலேருந்து ரத்தம் வரும், ரத்தம் கக்குவாங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் இந்த இம்பூரல் வேரை தீநீராக்கி குடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, இந்த இம்பூரல் செடி ரத்தத்தை கட்டக்கூடியது, இரத்த குழாயில் ஏற்படுற அலர்ஜியை இது போக்கக்கூடியது, நெஞ்சக சளியை கரைச்சி வெளியேற்றக்கூடியது, பித்தப்பையோட செயல்பாட்டு திறனை அதிகரிக்கக்கூடியது, நுரையீரலில் ஏற்படுற இரத்த கசிவை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் அதோட வல்லாரை இலைகளை ஒரு 5லேருந்து 6 இலைகளை அரைச்சி போட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு இம்பூரல் செடியோட சமூலம் சேர்த்து ஒரு கால் கரண்டி அதிமதுர பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட பசும்பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால சளியோட ரத்தம் வர்றது சரியாகும். நாள்பட்ட சளியை கரைச்சி வெளியேற்றக்கூடியது, சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியது, செரிமான சீர்கேடுகளை இது சீர் செய்யக்கூடியது, நரம்புகளுக்கு இது பலம் தரக்கூடியது. நண்பர்களே, நம்ம தோசை சுட்டு சாப்பிடுவோம். அப்போ அந்த தோசை மாவில் இம்பூரல் செடியோட சமூலத்தை அரைச்சி பசையாக்கி அந்த தோசை மாவோட கலந்து தோசையாக சுட்டு சாப்பிட்றதுனால நுரையீரலை பற்றிய நோய்கள் எல்லாம் சரியாகும். சளியை கரைச்சி இது வெளியேற்றக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, ஆசன வாயில் ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது.